அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மறுமையிலே நாம் வெற்றி பெறுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து தந்த பல விஷயங்களை நாம் அறியாமலேயே கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பசித்தவர்களுக்கு உணவளிப்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு நடைமுறை என்பதை சென்ற வாரம் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அதோடு சேர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு நன்மை தரக்கூடிய காரியத்தை சொன்னார்கள். அது என்னவென்றால், ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் ரொம்ப சிறந்த காரியம் எது? நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறேன், இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளை எல்லாம் செய்த பிறகு சிறந்த காரியம் எது என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. ஒன்று, துத்இமு தஆம், பசிச்சவங்களுக்கு உணவளித்தல். இரண்டாவது சொன்னார்கள், வ தக்ரவு சலாம அலாமன் அரப்த உமல்லம் தாரிஃப், உனக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் தெரியாதவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு சலாம் சொல்லு. இன்னொரு அறிவிப்புல வந்து ஒரு தப்சு சலாம், சலாமை வந்து பரப்பு, தெரிந்தவருக்கும் நீ சலாம் சொல்லு, தெரியாதவர்களுக்கும் சலாம் சொல்லி பரப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு நம்ம செய்கிற காரியத்திலேயே சிறந்த காரியமாக, இரண்டாவது சிறந்த காரியமாக இந்த சலாமை பரப்புவதை சொன்னார்கள். இதை நம்ம பரப்ப தான் செய்கிறோம். ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது நம்ம சலாம் சொல்கிறோம். ஆனால் சலாம் சொல்றதுங்கிறது வேற, பரப்புறதுங்கிறது வேற. அதுவும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு பரப்பு என்று சொல்கிறார்கள். உனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு தான் சொல்லணும்னு நினைக்காத, யாருன்னே தெரியாத ஆளா இருந்தாலும் சரி அவருக்கு சொல்லு. அப்ப தெரியாதவருக்கு நீ பரப்பு என்பதுக்குள்ள என்ன அடங்கி இருக்குது என்று சொன்னால், அவர் முஸ்லீமா இருக்க வேண்டும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராக இருக்க வேண்டும் என்கிற சரத்தெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் சொல்லணும். தெரியாதவர்கள் அதெல்லாம் இருப்பாங்க. ஒரு ஆளை பற்றி தெரியாதுன்னா ஒரு முஸ்லீமா இல்லையான்னு தெரியாது, வேண்டியவரா வேண்டாதவர்னு தெரியாது, நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா எல்லாம் தெரியாது. எல்லா விதமான அறியாமையும் அது குறிக்கும். ஒரு ஆளை பற்றி உனக்கு தெரிஞ்சாலும் நீ சலான் சொல்லணும், அவரை பற்றி எதுவுமே உனக்கு தெரியாது, அவருக்கு சலான் சொல்லு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து பரப்ப சொன்னாங்க. ஆனால் மார்க்கத்தை அறியாத காரணத்தினால இஸ்லாத்தினுடைய சரியான எண்ண ஓட்டங்களையும் இது குறித்த தெளிவான சட்டங்களையும் அறியாத காரணத்தினால நம்ம இதை சொல்றது இல்லை. முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு வந்து இதை சொல்றது இல்லை.
இன்னும் நீங்கள் நம்ம இந்தியாவில் வாழ்கிற முஸ்லீம் அல்லாத மக்களை எடுத்துக்கொண்டால் எங்கே எங்கே நல்லது கிடைக்குது அதையெல்லாம் ஏற்றுக்கிறவங்களா இருக்கிறாங்க. உலகத்தில் இப்படி ஒரு சமுதாயத்தை பார்க்கவே முடியாது. எதெல்லாம் நல்லது மாதிரி அவங்களுக்கு தெரிகிறதோ அதெல்லாம் வந்து எந்த விதமான காழ்ப்புணர்வு இல்லாமல் அதை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வந்து நடைமுறையில் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, குட் மார்னிங்கிறாங்க, குட் நைட்டுங்கிறாங்க, குட் ஈவினிங்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இவங்கள்ட்ட உள்ளதா? இல்லை. இவங்க சொல்கிறத விட கொஞ்சம் நல்லது மாதிரி அவங்களுக்கு தெரியுது. வெளியிலேருந்து கொண்டு வந்து அவங்க வந்து சிலர் திணிக்கிறாங்க இதை. இதுக்கு பழக்கத்துக்கு ஆளானவொன்னே என்ன செய்கிறாங்க, இதையே தங்களுடைய வாழ்க்கையில் எல்லாருமே கடைப்பிடிக்கிறாங்க. அவங்க வேற ஒரு மதத்தில் உள்ளவங்களா இருந்தால் கூட ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது இந்த மாதிரி குட் மார்னிங் சொல்கிறாங்களே, இதெல்லாம் அவங்களுடைய மதத்தில் அவங்களுடைய பழக்க வழக்கத்தில் உள்ளதா? இல்லை. அது கொஞ்சம் நல்லதாக இருந்துச்சுன்னு அவங்க நினைக்கிறாங்க, அதை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய சலாம் இருக்குது பாருங்க, இதுக்கு நிகரான ஒரு முகமன் உலகத்தில் கிடையாது. சலாம் சொல்வதற்கு நிகரான ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது சொல்ற முகமன் வாழ்த்து இருக்குத, இதுக்கு ஈக்குவலாக எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டால், ஒருவரை ஒருவர் நம்ம சந்திக்கிறோம். சந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்மால் சந்திக்கப்படக்கூடியவர் வந்து பலவித நிலைமைகள் இருப்பார். கவலையாக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார், கோபமாக இருப்பார், பாதிக்கப்பட்டிருப்பார், நோய்வாய்ப்பட்டவராக இருப்பார், இப்படி பலவிதமான நஷ்டப்பட்டவராக இருப்பார். இப்படி பலவிதமான நிலைகளில் நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்க. பார்த்துட்டு வந்து அவர் நல்ல நிலையில் இருந்தார்னு வைங்க, அந்த நேரத்தில் நீங்கள் குட் மார்னிங்டா வேண்டாம், அது பொருந்திரும். ரொம்ப சந்தோஷமாக இருக்காருன்னு வைங்க, ஆ நல்ல காலை பொழுது, நான் அது அந்த இடத்துக்கு பொருந்தும். அவன் அப்போ தான் முதலாளிட்ட திட்டு வாங்கிட்டு வந்து வெளியே நிற்கிறான். ஆ நல்ல காலை பொழுதுன்னா அது நல்ல காலையாது, அவனுக்கு கெட்ட காலை பொழுதாக இருக்கிறது. அவன்கிட்ட போயிட்டு குட் மார்னிங்னு சொல்ல இயலுமா? அப்போ தான் புள்ள மௌத்தாக இருக்குது, குட் மார்னிங். அட நானே புள்ளைய பறி கொடுத்துட்ருக்கேன், எனக்கு என்னடா குட் மார்னிங்கிற, எனக்கு என்ன நல்ல காலை பொழுதாக இருக்குதுன்னு சொல்லி அது எல்லா நேரத்திலையும் பயன்படுத்த இயலாது. அப்போ நல்லதாக இருக்கிறானான்னு விசாரித்து பார்த்து எப்படி இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்களா, அவனுக்கு கவலையெல்லாம் இல்லையே, ஆ குட் மார்னிங் சொல்லணும். அப்போ தான் அது பொருந்துமே தவிர எல்லா நேரத்துலையும் சொன்னோம்னா அதுக்கு அர்த்தம் இல்லாமல் போகும். எல்லா நேரத்துலையும் தான் சொல்கிறாங்க, அது மீனிங் இல்லாமல் ஒரு சடங்காக சொல்கிறாங்களே தவிர அதுக்குள்ளே உள்ள நுழைஞ்சு போய் சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நேரத்துலையும் சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காருங்கிறாங்க, எல்லாம் ஒரே அர்த்தம் தான். அதாவது ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை கும்பிட்றேன்னு அர்த்தம். இது எல்லா இடத்துக்கும் பொருந்துமா? ஒரு தலைவன் தொண்டனை பார்த்து வணக்கம்னா பொய் தானே சொல்கிறான், வணக்கமான இவனை. இவன் அவனை வணக்கம்னு சொன்னாலாச்சும் அந்த சொல்லுக்கு அர்த்தம் இருக்குது, வணங்குறான், காலில் கூட விழுகுறான். அவன் இவனுக்கு வணக்கம் போடுறான், அது என்னது? பொய், ஏமாத்துறது. அப்போ யார் அவனை வணக்கம்னா சம்மந்தம், நான் வணக்கம் நீ வணக்கம்னா என்ன பார்த்தேன், எப்படி ரெண்டு பேரும் வணங்குவீங்க? அப்போ இது பொய்யா சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குற நேரத்தில் இதையெல்லாம் சொல்லிக்கு இருக்கிற அந்த மக்கள்கிட்ட போய் இஸ்லாம் சொல்லக்கூடிய முகமன் இருக்க அதை சொல்லி பாருங்க, எல்லா இடத்துலையும் பொருந்தும். இளவு கூட ஒரு வீட்டில் மூத்தாயிட்டாங்களா, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். அவனுக்கு சாந்தி வேணும், அவனுக்கு தான் ரொம்ப வேணும். யார் ரொம்ப கவலையா இருக்கிறானோ அவனுக்கு தான் என்ன இருக்கு? சாந்தி, ரொம்ப நிம்மதி. சாந்தினா நிம்மதி, அமைதி. அப்ப அமைதி நிம்மதி எல்லாம் உங்களுக்கு தேவைங்கிறது யாருக்கு? சந்தோஷமா இருக்கிறான் அவன்கிட்டையும் போய் சாந்தியா இருங்க, சந்தோஷத்தினால தடம் புரண்டக்கூடாது. அவனுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லலாம், நஷ்டப்பட்டவனுக்கு சொல்லலாம், லாபம் அடைஞ்சவனுக்கு சொல்லலாம், அது வரை வெளிநாட்டுக்கு போறவனுக்கு சொல்லலாம், போயிட்டு வர்றவனுக்கு சொல்லலாம். எல்லாத்துக்கும் கீழே விழுந்துட்டானா அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அந்த வழி இல்லாமல் போகட்டும், குணமாகட்டுங்கிற அர்த்தம் அதில் வந்துடுது. அப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை வந்து யாருக்கும் சொல்லலாம், எல்லா நேரத்திலும் சொல்லலாம், மாற்ற வேண்டிய தேவையில்லை. காலையில் ஒரு சலாமு, மத்தியானத்துக்கு ஒரு சலாமு, படுக்க போகும்போது ஒரு சலாமுன்னு இருக்குதா? சலாமை மாற்ற வேண்டியதில்லை. இவன் நைட்டு மார்னிங்னு மாற்றிக்கிற வார்த்தையை அப்படி எல்லாம் மாற்றுறதுக்கும் தேவையில்லை. எல்லா நேரங்கள்லையும் சொல்லலாம், எல்லா சமயங்கள்லையும் சொல்லலாம், எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் சொல்லலாம். இப்படியான ஒரு அழகான ஒரு முகமான இஸ்லாம் தந்து இதை எல்லாரும் சொல்ல வைங்கன்னு சொல்லுது. நம்ம என்ன விளங்கிட்டோம்? சலாம் என்றாலே நமக்கு மட்டும்தான் அதை வச்சுக்கிறேன்னு. நீங்க சொல்லி பார்த்தா அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க இப்ப என்ன நினைக்கிறோம் ஆளாயிரம்னு கேட்டா, நம்மளோட முஸ்லீமுக்கு மத்தியில் சலாம் சொல்லிடுறீங்க, சரி, இதை நீங்க பரப்பாத காரணத்தினால முஸ்லீம் அல்லாத மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம போய் இவங்களுக்கு சலாம் சொன்னா பதில் சொல்லுவாங்களா, திரும்பிக்கிட்டு போயிட்டா என்ன செய்யறது அப்படி நினைத்து கொண்டு அவன் உங்களை வணக்கம்ங்கிறான், நீங்களும் வணக்கங்கிறீங்க. நீங்க சலாம பரப்பாதுக்கு கொடுக்குற விலை என்ன? நீங்க வணக்கம் சொல்றீங்க. எல்லா இடத்துலையும் உங்களால் சலாம் சொல்ல இயலுதா? ஏன் அவனை சலாம் சொல்லக்கூடிய நாக்கி நீங்க பதில் சொல்லலாம் சொல்லலாம்ல. இப்ப நம்ம அவனுக்கு கொடுக்க மாட்டேன், எனக்கு மட்டும் வச்சுக்கிறேன்னு சொல்லி இப்ப என்ன பண்றீங்க? நீங்க சிறுக்கு வைக்கிறீங்க. நீங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற வேலையை நீங்க செய்யறீங்க. எத்தனை அதிகாரிகள்கிட்ட பேசும்போது வணக்கம் போடுறீங்க, அவர் வணக்கம்னா நீங்கள் வணக்கங்கிறீங்களே, ஏன் இந்த நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்க? சலாம பரப்பி இருந்தோம்னு சொன்னா நம்மளை காப்பாத்திருப்போமே. அப்ப சலாம் ஒரு முஸ்லீம் அல்லாதவருக்கு கூட சலாம் வேணும், சாந்தி வேணும், அது ஒரு துவா. அதுக்காக இஸ்லாத்து கூட வந்துடலாம். உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், பெரிய சாந்தி எது? அவன் இஸ்லாத்தை ஏத்துக்கிறது. அந்த துவா கூட அதில் அடங்கி இருக்கிறது. ஒரு ஆ முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை பார்த்து உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். சாந்தி எதன் மூலம் கிடைக்கும்? இஸ்லாத்தின் மூலம் கிடைக்கும். அவன் இஸ்லாத்துக்கு வருவதற்காக துவா செய்வது தப்பா? அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதா? நம்ம தடுக்கப்பட்டதுங்கிற மாதிரி நமக்கு படம் சொல்லி தந்துட்டாங்க, நீ உனக்குள்ள வச்சுக்க. எத்தனை நல்ல விஷயங்கள், எத்தனை நல்ல விஷயங்கள் அனைவரும் கடைபிடிக்கிறதுக்கு ஏற்றதாக இந்த மார்க்கத்தில் இருக்கிறது. அது எல்லாருக்கும் உள்ளதா நீங்க ஆக்குனீங்கன்னு சொன்னா ஒவ்வொன்றில் ஈர்க்கப்பட்ட ஒருத்தன் வருவான். முழுசா ஆராய்ச்சி பண்ணிட்டு வரவன் ரொம்ப கம்மிங்க. ஒரு மார்க்கத்தை நோக்கி வர்றான்னு சொன்னா அவனை ஏதாச்சும் ஒன்று ஈர்க்கும், ஒரே ஒரு விஷயம் அவனுக்கு பிடிக்கும், அதுக்காக அப்படி நெருங்குவான். உள்ள நுழைஞ்சு பார்த்தா எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒன்னே ஒன்று பிடிக்கிற விஷயத்துக்கு வரக்கூடியவன் இருக்கிறானே, அவனை இந்த சலாம் கொண்டாந்து அவனை இங்கே சேர்த்துருமே, அவன் இஸ்லாத்தை பற்றி ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிருவானே, நெருங்கிடுவானே, இவங்க நமக்கு தரவே மாட்டாங்கன்னு நம்மளை ஒரு அந்நியப்படுத்தி முஸ்லீம்களையும் முஸ்லீம் அல்லாத மக்களையும் தூரத்தில் நிப்பாட்டினது எது? இந்த சலாம் என்பதை வந்து நம்ம நமக்குரியதாக ஆக்கி கொண்டது.
இதை பற்றி மார்க்கம் என்ன சொல்லுது? குர்ஆனை எடுத்து பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை எடுத்து பாருங்க. முதல்ல குர்ஆனை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நமக்கு வந்து நபிமார்கள் எல்லாரும் முன்மாதிரியா இருந்தாலும் அதிகமாக நமக்கு அல்லாஹ் முன்மாதிரியா சொல்வது இப்ராஹிம் நபியை தான். இப்ராஹிம் நபியுடைய வரலாறை சொல்லும் பொழுது என்ன செய்யறான்? அவர் வழியை நீ பின்பற்றுங்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கே சொல்றான், இத்தபிய மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் மார்க்கத்தை நீ பின்பற்று அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உத்தரவு போடுறான். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்குன்னு வேற சொல்றான் அல்லாஹ். கது காணத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனா. இப்போ நபிகள் நாயகத்திட்ட முன்மாதிரி இருக்குன்ற ஒரு வசனத்தை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இதே விஷயத்தை இப்ராஹிம்கிட்ட இருக்குன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நம்ம தெரிஞ்சு வைக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முன்மாதிரி இருக்குன்னு சொல்ற மாதிரி கது காணத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம், இப்ராஹிம் இடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து அவருடைய தகப்பனார் இருக்கார்ல, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர் தகப்பனாரை பார்த்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, சலாமுன் அலைக்க. தகப்பனார்ட்ட போய் பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்லிட்டு பேசுறாரு? அவர் முஸ்லிமா இல்லை, அவர்கிட்ட பேசுகிறார், சலாமுன் அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக, அஸ்தக்ஃபிரு லக்க ரப்பி, உங்களுக்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படின்னு இப்ராஹிம் நபி சொல்லிடுறாங்க. இது அல்லாஹ் ஒரு இடத்துல சுட்டி காட்டும் பொழுது என்ன சொல்றான்னு கேட்டா, கது காணத்திலக்கும் உசுவத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம உள்ளதீனமாகும், இப்ராஹிம் இடத்திலையும் அவரோடு இருந்த மக்களிடத்திலையும் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை தவிர. இப்ராஹிம்கிட்ட முன்மாதிரி இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை தவிர, ஒன்னே ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிறாதீங்க. பாக்கி அவர் வாழ்க்கையில என்ன நடந்ததுக்கு ரெக்கார்டு இருக்கிறதோ அதெல்லாம் உங்க மார்க்குங்கிறான். இப்ராஹிம் நபி செஞ்சாங்கன்னு இதெல்லாம் உனக்கு குர்ஆன்ல இருந்து கிடைக்கிறதோ ஹதீஸ்ல இருந்து கிடைக்கிறதோ நமக்கு தனியா செய்யுன்னு சொல்ல தேவையே இல்லை. அவர் செஞ்சதாக அல்லாஹ் எதையெல்லாம் உங்களுக்கு காட்டுகிறானோ அது எல்லாம் உங்களுக்கு உரியது. ஆனா அவர் செஞ்ச ஒரே ஒரு வேலையை செஞ்சிடாதீங்கிற அல்லாஹ். அது என்ன? இல்லா கவுல இப்ராஹிம லி அபிஹி ல அஸ்தக்ஃபிரன்ன லக, உனக்கு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவேன்னு சொன்னாரே. பாவ மன்னிப்பு யாருக்கு இல்லை? இணை கற்பிக்கிற ஆளுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்தா தான் பாவ மன்னிப்பு. இணை கற்பித்த நிலையிலே இருப்பார்களே ஆனால் அவங்களுடைய ஹிதாயத்துக்கு நீங்கள் நேர்வழி பெறுவதற்கு துவா செய்யலாமே தவிர அவங்க இணை கற்பிக்கும் பொழுது அவங்கள பாவ மன்னிப்பு தேடுவேன்னு சொல்லிட முடியாது. ஆனா இப்ராஹிம் நபி சொல்லிவிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? தகப்பனார்ட்ட பார்த்து சலாமுன் அலைக்க சலாமுன்னு சொன்னாங்க, அஸ்தக்ஃபிரன் அஸ்தக்ஃபிரன் லக்க, உனக்காக வேண்டி அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுவேன்னு சொன்னாங்க. பிறகு என்ன பண்ணிட்டாங்க? இப்ராஹிம் நபி வாபஸ் வாங்கிட்டாங்க.
அல்லாஹ் கண்டிச்சுட்டான். அது எப்படி நீ பாவ மன்னிப்பு தேடுவ? நான் எதை மன்னிக்க மாட்டேன்னு டிக்ளேர் பண்றேன்னு அதை மன்னிக்க சொல்லி கேட்கலாமா? நான் தான் மன்னிக்க மாட்டேன், சிறுக்க மன்னிக்க மாட்டேன்னு நான் சொல்லிவிட்டேன்ல, அப்புறமேல எப்படி நீ வந்து அவருக்கு மன்னிப்பு கேட்ப அப்படின்னு சொன்ன உடனே அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மாக்கான இஸ்திக்பார் இப்ராஹிம் அலி அபிஹி, தகப்பனாருக்கு இப்ராஹிம் நபி இஸ்திக்பார் பாவ மன்னிப்பு தேடினாங்களே, அது இல்லா மொய்தத்தின் வாதாக ஐயாகு, ஏதோ வாக்களிச்ச அடிப்படையில் அவர் செய்து விட்டார். பலம்மா தபையன அன்னஹு அது இல்லா, தகப்பனார் வந்து அல்லாஹ்வுடைய எதிரி என்று தெரிந்த பிறகு தபர்ரா மின்ஹு, அதிலிருந்து விலகி கொண்டார். அல்லாஹ் தெரியாம சொல்லிட்டேன், இனிமே கேட்க மாட்டேன் என்று அவரே திருந்தி விட்டார். அதனால் அவர் திருந்தின ஒரு விஷயத்தை நீ முன்மாதிரி எடுத்துக்கிறாத, அவர் விட்டுட்டார். அவரே முதல்ல தப்பா சொன்னாரு. அப்ப இந்த பாவ மன்னிப்பு தேடியதை தவிர அனைத்திலையும் முன்மாதிரி இருக்கு என்று சொன்னால், பாப்பாக்கு சலாம் சொன்னார், அதுல முன்மாதிரி இருக்கா இல்லையா? பாப்பா முஸ்லீம் இல்லை தானே? முஸ்லீம் அல்லாத தகப்பனாருக்கு போய் சலாமுன் அலைக்குன்னு சொல்லியிருக்கிறார்ல, அப்ப சலாம் சொன்னார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதுல முன்மாதிரி இருக்குங்கிற லிஸ்ட்ல அதையும் சேர்த்துடுறான். ஒன்னே ஒண்ணுல தான் முன்மாதிரி இல்லைங்கிறான். அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் தகப்பனார் முஸ்லீமாக இல்லாமல் இருந்தும் அவருக்கு சலாமை பரப்பி இருக்கிறார்கள். அப்ப சலாம் வந்து யாருக்கு மட்டும் உள்ளது இல்லை, முஸ்லீம்கள் தங்களுக்குள்ளே மட்டும் சொல்லிக் கொள்வது இல்லை. தங்களுக்கு உள்ளதா இருந்தால் அந்த வாசகத்தை ரசூலுல்லாஹ் சொல்ல மாட்டாங்க. எந்த வாசகத்தை? தெரிஞ்சவருக்கும் சொல்லு, தெரியாத தெரியாதவன் யார் வேணாலும் இருப்பானே. தெரியாதவனுக்கு சொல்லு என்பதுல தெரியாதவன் யார, எந்த மதத்துக்காரன் இருப்பானே, எந்த இனத்துக்காரனும் இருப்பானே, அதை பத்தி கவலைப்படாத யாரா இருந்தாலும் கண்டு மூஞ்ச கண்டா சலாம், மனுஷனை கண்டா சலாம் சொல்லு, அவ்வளவுதான். அதனால தெரிஞ்சவர் தெரியாதவர்ல என்ன அடங்கிடுவாங்கன்னா மனுஷன் அர்த்தம். அதுக்கு தெரிஞ்சவர் தெரியாதவருடைய சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் எந்த மனுஷனை கண்டாலும் சொல்லு, அதான் அதுக்கு அர்த்தம். அப்ப நபிகள் நாயகத்தினுடைய அந்த சொல்லிலிருந்து விளங்குகிறது, இப்ராஹிம் நபியுடைய அந்த அறிவுரையிலிருந்து விளங்குகிறது. இன்னும் சொல்ல போனால் திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒய்தா சமி உல் லகுவ, வீணான வேடிக்கையான அனாச்சாரமான காரியங்கள் நடப்பதை காணும் பொழுது யாரே மற்ற காபிர்களுடைய நடைமுறை நடவடிக்கை பற்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு வர்றான். அப்ப சொல்லுவாங்க நல்லடியார்கள், காலு லனா அமாலுனா வழக்கும் அமாலுக்கும், எங்க அமல் எங்களுக்குப்பா, உங்க அமல் உங்களுக்கு, நாங்க செய்யற காரியம் எங்களை சேரும், நீங்க செய்யற காரியம் உங்களை சேரும், இதுல நாங்க வந்து பங்கெடுக்க மாட்டோம். சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாவட்டுமாக, லா நபுத்தகில் ஜாகிலீன், ஆனா வீணர்களை மூடர்களை நாங்க பின்பற்ற மாட்டோம்னு சொல்லி போய்கிட்டே இருங்க. அப்ப தப்பான வீணான காரியங்களை செய்கிறார்கள் என்பதுல யாரெல்லாம் வரும்? அந்த காலத்துல வீணான காரியம் செஞ்சவங்க யாரா இருப்பாங்க? குர்ஆன் இறங்கி கொண்டிருக்கிற காலத்துல, நம்ம இந்த காலத்துல தான் முஸ்லீம்லேயே ரெண்டு இருக்குது, குடிக்கிற முஸ்லீம், குடிக்காத முஸ்லீமு, திருடுற முஸ்லீமு, திருடாத முஸ்லீமு, த தௌஹீதில் இருக்கிற முஸ்லீமு, தௌஹீது இல்லாத முஸ்லீம் எல்லாம் இப்போ தான். ரசூல்லா காலத்தில் இப்ப நம்ம வீண் வீண் அனாச்சாரத்தில் ஈடுபட்டதில் முஸ்லீம் யாராவது இருக்கா செய்வாங்க?
முஸ்லீம்கள்லாம் போய் பங்கெடுக்கவா செய்வாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு கேளிக்கை கூத்துல ஈடுபடுறார்கள் என்று சொன்னால் அவர்கள் யாராகத்தான் இருப்பார்கள்? முஸ்லீம் அல்லாம தான் இருப்பாங்க. ஒரு முஸ்லீம் கூட, தனிப்பட்ட ஒரு முஸ்லீம் தப்பு செய்வான், கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு கூத்தடிக்கிறது இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யறது வந்து முஸ்லீம் சமுதாயத்தில் அன்னைக்கு கற்பனை செய்ய முடியாது நபிகள் நாயகம் வாழுகிற காலத்தில். அப்ப அந்த காலத்தில் அல்லாஹ் சொல்றான், வீணான காட்சிகள் அவங்க இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா ஓஞ்சைகள் உனக்கு, ஏஞ்சைகள் எனக்கு, சலாமுன் அலைக்கும் போயிட்டு அவனுக்கு போய் சொல்லணுமா? அவன்கிட்ட போய் நம்ம சொல்லணுமா? சலாமுன் அலைக்கும் யாருக்கு சொல்லணுமா? இந்த அநியாயம் பண்ணிக்கிட்டு ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் செஞ்சுட்டு இருக்கிறானே அவங்ககிட்ட போய், அதாவது முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட போய் சலாமுன் அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு சாந்தி, இந்த கெட்ட செயல்லேருந்து உங்களை திருத்தட்டும்னு அர்த்தம் வந்துடும். அதில் சலாமுன் அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு சாந்தியை தரட்டும். அப்ப வழங்குதா இல்லையா? குர்ஆன் என்ன சொல்லுது? இவர்களுக்கு போய் சலாம் சொல்லுங்க. சலாம் எல்லாருக்கும் பொதுங்கிற சொல்ல வர்றேன். சலாம் முஸ்லீமுக்கு மட்டும் உள்ளதே இல்லை. அதே மாதிரி திருக்குர்ஆனை எடுத்து பார்த்தீர்களே ஆனால், இதா தகல்தும் புயூத்தன் லா ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்க வீடு இல்லாத வேற வீட்டுக்கு நீங்க போறதாக இருந்தால், உங்க வீடு அல்லாத வேற வீட்டுக்கு நீங்கள் போவதாக இருந்தால், ஹத்தா தஸ்தனிசு ஒத்து சல்லிமு அலாஹலிஹா, அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்காம நுழையாதீங்க. உங்க வீட்டுக்கு போறதுக்கு உங்கள்ட்ட பர்மிஷன் வேண்டியதில்லை, உங்க வீடு போய்க்கிறங்க. உங்க வீடு அல்லாத வேற வீட்டுக்கு நீங்கள் போவதாக இருந்தால் ரெண்டு காரியம் செஞ்சுட்டு தான் உள்ள போகணும். ஒண்ணு என்ன? ஹத்தா தஸ்தனிசு, ஒன்னு அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும். ரெண்டாவது ஒத்து சல்லிமு அலா அஹ்லிஹா, அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு சலாம் சொல்லணும். அப்ப உங்கள் வீடு அல்லாத வேற வீடு என்பதுல வந்து முஸ்லீம் முஸ்லீம்னு பிரிச்சா அல்லாஹ் சொல்றான், உங்க வீடு இல்லை வேற வீடு, அவ்வளவுதான். அந்த வேற வீடு எதுவா இருக்கலாம், முஸ்லீம் வீடா இருக்கலாம், கிறிஸ்துவ வீடா இருக்கலாம், இந்து வீடா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். உங்க வீடு அல்லாத வேற வீட்டுக்கு போனீர்களே ஆனால் அதுல வந்து அனுமதியும் வாங்கிக்கிறங்க, சலாமும் சொல்லிக்கிறங்க. அப்ப ஒரு வீட்டுக்கு போய் கதவை சலாம் அலைக்கும் சொல்லுங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, பழக்கத்துக்கு வந்துட போறோம். ஆனா ஆரம்பத்தில் ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா நீங்க நீண்ட நெடுங்காலம் அதை வந்து அவங்களுக்கு கொடுக்காம இருக்கும் பொழுது, ஒரு நாள் வேலைக்காரன் இருக்காங்க, வேலைக்காரனை இவன் கவனிக்கவே மாட்டான், ஒன்றும் செய்யவே மாட்டான். டேய் அங்கே தூரம் நில்றா அப்படி இப்படி சொல்லிக்கிட்டு இருந்த ஒருத்தன், தம்பி உட்காருங்க டீ குடிங்கன்னு என்ன செய்வான் அவன்? ஒரு மாதிரியா பார்ப்பான். நம்ம சரி கரெக்டு தான், கரெக்டாக இருந்தாலும் அவன் என்ன செய்வான், நேற்று வரைக்கும் நம்மளை எப்படி இருந்தாலும் நடத்தினாரு, இப்போ உட்கார சொல்றாரு, டீ வாங்கி தர்றாரு, என்னமோ இருக்குமோ. இது எவ்வளோ நாளைக்கு இருக்கு? முதல் டீக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும், ரெண்டாவது டீக்கு பாதி போயிடும், மூணாவது தடவை கொடுக்கும்போது சகஜமாக்கிக்கணும். அதனால இது ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரியா இருக்குமேன்னு தயங்கிடக்கூடாது, இது கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம சேர்த்துட்டு போனோன்னு வைங்க, விடுபட்ட ஒரு சுண்ணத்து இது. நீங்க சேர்த்துட்டு போனீங்கன்னா நமக்கு பிந்தி யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்றாங்களோ நன்மை தாறுமாறு அள்ளிக்கிட்டு வரப்போகுது நமக்கு. ம் நம்ம மூத்தா போயிடுவோம். நம்ம தானே இந்த கூச்சத்தை விலக்கி விடுறோம், இந்த தப்பான சிந்தனை நம்ம நீக்கிறோம். நம்ம நீக்கி பரவலாக்கி விட்டு போயிட்டீங்கன்னு சொன்னா இந்த பரவலான ஒரு நடைமுறை கியாமத்து நாள் வரைக்கும் நீடிச்சுன்னு வைங்க, எங்க போறது நன்மை அள்ளிக்கிட்டு போயிடலாமா மறுமையில? அப்ப செத்து போன சுன்னத்துகளை ஹயாத்தாக்கும் பொழுது அதை செஞ்ச நன்மையும் கிடைக்கிறது, அதை பார்த்துட்டு மற்றவங்க ஃபாலோ பண்றாங்களே அந்த நன்மையும் கிடைக்கிறது. அப்ப முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் நம்மகிட்ட வருவாங்க, வேலைக்காரங்க இருப்பாங்க, மற்ற பெண்கள் வீட்டில் வேலைக்கு பெண்கள் வருவாங்க, எல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறதை என்ன செய்ய நம்முடைய வழக்கத்தில் கொண்டு வந்து விட வேண்டும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க? யா ரப்பி இன்ன கௌமி லா யுமினூன், என்னுடைய இந்த கூட்டத்தார் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏத்துக்கிறாம இருக்காங்களா அல்லாஹ் அப்படின்றவன அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்பஹ அன்ஹும் வகுல் சலாம், அவர்களை அலட்சியப்படுத்துற சலாம் சொல்லி இருக்கிறான் அல்லாஹ். ஈமான் கொள்ளாம இருக்கிறாங்கன்னு ரசூலுல்லாஹ் முறையிடுறாங்க. முறையிடுறதுக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான், ஃபஸ்பஹ அன்ஹும், அவர்களை நீ அலட்சியப்படுத்து, வராட்டி வராட்டி போயிட்டு போறாங்க, அந்த நேரத்தில் துவா செஞ்சிருவ, குல் சலாம் சலாம் சொல்லிரு. அப்ப சலாம் சொல்லுண்டால யாருக்கு? லா யூமினூன்னு வருது, ஈமான் கொள்ளாம இருக்கிறார்கள், நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்கள் ஒரு மக்களை பற்றி சொல்லும் பொழுது அதுக்கு அல்லாஹ் என்ன உத்தரவு போடுறான்? குல் சலாம், சலாம் சொல்லு அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்ப இந்த சலாம் சொல்லுதல் என்பது வந்து யாருக்குரியது மட்டும் இல்லை, நமக்கு உரியது மட்டும் இல்லை. இப்ராஹிம் நபி அவர்கள்ட்ட வந்து அவங்க அவங்க ஆம்பளை பிள்ளை பிறக்க போற நற்செய்தியை சொல்வதற்காக வானவர்கள் வர்றாங்க, மலக்குகள் வர்றாங்க. அதோடு லூத்து நபி சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. வந்து என்ன செய்யறாங்கன்னா, மலக்குன்னு இவருக்கு தெரியாது. இப்ராஹிம் நபிக்கு வந்து மனித வடிவத்தில் அவர்கள் வந்ததுனால அவங்கள யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. வந்தவர்கள் காலு சலாமா, சலாம் சொன்னார்கள். இப்ராஹிமை கால சலாம், பதில் சலாம் சொல்லிட்டாரு. சொல்லிவிட்டு கவுமுன் முன்கரூன், நீங்க யாருன்னு தெரியலையேப்பா, நீங்க யாரு? அப்ப சலாத்தை சொல்லிவிட்டு தான் யாருன்னு கேட்கிறாரு. அப்ப யாருன்னு தெரியாம சலாம் சொன்னா என்ன அர்த்தம்? அவன் அதை பத்தி அவர் கவலைப்படலை. நீங்க எவனா இருந்தா எனக்கு என்னப்பா, நீனும் சலாம் சொல்ற நானும் சலாம் சொல்றேன். அப்போ பொதுவு சலாம் என்பது பொதுவு, அது மலக்குன்னு பின்னாடி தெரிஞ்சு போச்சு. ஏன் மலக்கு இல்லாம ஒரு காபிரா கூட இருக்கலாம்ல, முஸ்லீம் அல்லாத கூட இருக்கா, தெரிஞ்சு அவர் சொன்னாரு. யாருன்னு வந்தாங்க, காலு சலாம் சொல்றாங்க, கால சலாம், அவரும் சலாம்ங்கிறாரு. சொல்லி முடிச்ச விட்டு சொல்றாரு கௌமுன் முன்கரூன், நீங்க யாருன்னு ஒண்ணு பண்ண உங்களை பார்க்கலையே, நீங்க யாரு? அப்புறம் தான் சொல்றாங்க நாங்க மலக்குகள் இந்த மாதிரி வந்திருக்கோம், இந்த விஷயத்துக்கு வந்திருக்கோம்னு விளக்குறாங்க. இதுவும் குர்ஆன்ல தான் இருக்கிறது. அப்ப இப்ராஹிம் நபிட்ட முன்மாதிரி இருக்குன்னா என்ன அர்த்தம்? வந்தா சலாம் சொல்லிட்டு போக வேண்டியதானே, அல்ல சலாம் சொன்னா பதில சொல்லிட்டு போயிட வேண்டியதுதானே. அப்ப இந்த சலாம் என்பது நம்மளும் சலாம் சொல்லணும், சலாத்துக்கு பதிலும் சொல்லணும். இதை வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய வகையில் இதனுடைய சிறப்பை வேற நீங்க சொல்லணும். இது எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா, அறிவு ஜீவிகள் இருந்தா, விவரம் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இது எவ்வளவு நல்லா இருக்கு பத்தியா, நீங்க என்ன யாருடைய சுயமரியாதையும் பாதிக்கல. வணக்கம்டா சுயமரியாதை பாதிக்குது. நான் போய் ஒருத்தனை வணங்குறேன்னு சொன்னா அவன் பெருசு நான் சின்னதுன்னு ஆயிடுது. அப்ப அப்படி தேவையில்லை. சகத்துவம், ஈக்குவாலிட்டி இருக்கும், சமமா இருக்கும். சமமா ரெண்டு பேரும் நின்று நீனும் எனக்காக பிரார்த்தனை பண்ணு, நானும் உனக்காக பிரார்த்தனை பண்றேன், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். எவனும் பெருசு கிடையாது. பெரிய மகான் தான் பிரார்த்தனை செய்யணும், சாதாரண மக்கள் பிரார்த்தனை போய் கெஞ்சணுங்கிறதுலாம் அதெல்லாம் அடிபடுது. இப்ப இதை யாரும் யாருக்கும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம், உங்கள் மீது சாந்தி, உங்கள் மீது சாந்தி, உங்கள் மீது சாந்தி. இப்ப இது எவ்வளவு அழகா இருக்கிறது, ஏன் இதை கொண்டு போக மாட்டேங்கிறீங்க? இஸ்லாம் கொண்டு போக சொல்ற ஒரு விஷயத்தை எதுக்கு மறுக்கிறீங்க?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், சஹீஹுல் புகாரியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். என்னன்னா, சாது பின் உபாதா அவர்கள் மதீனாவுடைய அன்சாரிகளுக்கு தலைவராக இருந்தார். அவருக்கு உடம்பு சரியில்லை என்று அவரை பார்க்கறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கொண்டிருக்கிறார்கள். கூட உசாமா, உசாமாவுடைய குதிரையில உசாமாவுக்கு பின்னாடி இவங்களா, இவங்களுக்கு பின்னாடி உசாமா நினைவில்லை, உசாமாவோட சேர்ந்து அந்த வாகனத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். போய் இன்னொரு கூட்டம் அப்படி மக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் முஸ்லீம்கள் இருந்தாங்க, இணை கற்பிக்கிறவங்களும் இருந்தாங்க, யூதர்களும் இருந்தாங்க. எல்லாரும் கூட்டமாக உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு இறங்கி சலாம் சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு சலாம் சொல்கிறாங்க. அப்போ சில பேர் இதை வச்சு என்ன செய்வாங்கன்னா, முஸ்லீம் கொஞ்சம் இருந்தாங்களே அதுக்கு தான் சொன்னாங்க. வியாக்கியானவோ அந்த சபையில் கொஞ்சம் முஸ்லீமும் இருந்தாங்க, கொஞ்சம் யூதர்களும் இருந்தார்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவங்களும் இருந்தாங்க, சிலைகளை அபதத்துல் அவுசான்னு வருது, சிலைகளை வணங்கக்கூடியவர்களும் இருந்தாங்க. எல்லாரும் இருந்த ஒரு சபையில் போய் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, இது இதை இதுக்கு விளக்கம் கொடுக்குற தஃசீர் கொடுக்குறாங்கல்ல, இந்த சலாம் அடுத்த ஆளுக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க கொடுக்குற விளக்கம் என்ன தெரியுமா? இது ஏன் சொன்னாங்க தெரியுமா? அதில் நாலு முஸ்லீம் இருந்தாங்க அதுக்கு தான் சொன்னாங்க, அவங்களுக்காக சொல்லலை அப்படிங்கிறாங்க. அது பொய். அந்த ஹதீஸ்ல பொய்ன்னு வருது. எப்படி வருது? இப்போ சல்லம் அலைஹிம், அவர்களுக்கு சலாம் சொன்னார்கள். வ தஆஹும் இலல் இஸ்லாம், அவர்களை இஸ்லாத்திற்கு கூப்பிட்டார்கள். யாருக்கு சலாம் வழங்கி போச்சா? சலாமும் சொன்னார்கள். வ தஆஹும் இலல் இஸ்லாம், இஸ்லாத்திற்கு அவங்களை அழைத்தார்கள். ஃபகரா அலைஹிமுல் குர்ஆன், அவங்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டினார்கள். இஸ்லாத்துக்கு யார் அழைப்பாங்க? முஸ்லீமே அழைப்பாங்க. முஸ்லீம் தான் ஆல்ரெடி இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாரா? யாருக்கு சலாம் சொன்னார்களோ அவர்களை இஸ்லாத்துக்கு அழைத்தார்கள் வருது. அப்ப இஸ்லாத்திற்கு அழைத்தார்கள் என்றால் யாருக்கு? இஸ்லாத்தில் இல்லாதவங்களுக்கு. அப்ப யாருக்கு சலாம் சொல்லி இருக்கிறார்கள்னா, இந்த முஸ்லீம் இருந்தது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா நமக்கு தெரியல. ஆனால் அவர்கள் யாருக்கு சலாம் சொன்னாங்க? தாவா இஸ்லாத்திற்கு அழைக்க போறாங்க, சலாம் அலைக்கும், இதான்ப்ப நல்ல மார்க்கம், எல்லாரும் வந்துருங்க பாங்கிறாங்க. அப்ப யாரை கருத்துல கொண்டு சலாம் சொல்றாங்க? வராதவங்களை. இஸ்லாத்துக்கு வராத மக்களுக்கு சலாம் சொன்னதுனால தான் அவங்கள தஆஹும் இலல் இஸ்லாம், புகாரில் வரக்கூடிய அறிவிப்பு. இஸ்லாத்திற்கு அவங்களை அழைச்சாங்க. இப்போ கரா அலைஹிமுல் குர்ஆன், குர்ஆன் அவங்களுக்கு ஓதி காட்டினாங்க என்றெல்லாம் வருகிறது. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? சலாம் என்பது வந்து இஸ்லாத்தில் அழைக்கிறதுக்கு முன்னாடி யாரை அழைக்க போறீங்களோ அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். இதை ஏன் நீங்க பரவலாக்காம இருக்கிறீங்க? இது நல்லா விளங்கி கொள்ள வேண்டும். ஒன்னே ஒன்று இருக்கிறது என்னன்னு கேட்டா, யகூதிகள் ஒரு ஹதீஸை தான் கொண்டாந்து இப்படி முட்டு இவ்வளவு குர்ஆன் ஆயத்து இருக்கிறது, ரசூலுல்லாஹ்வுடைய கூட நன்மை நடைமுறை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இதா ஹய்யி தும்பி தஹியத்தின் ஃபஹய்யூ பி அஹஸன மின்ஹா, உங்களுக்கு முகமன் கூறப்பட்டால் அதை விட அழகிய முகமனை கூறுங்கள். அவன் அஸ்ஸலாமு அலைக்கும்னா வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துன்னு சிறப்பாக சொல்லுங்கிற அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் இது. சில பேர் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வந்து அவன் ஏதோ நம்ம நட்பை காட்டுறதுக்காக அஸ்ஸலாமு அலைக்குன்றான். ஓ ஏன் பதில் சொல்லக்கூடாதான், தலையாட்டிட்டு போறது. உங்க நம்மளால என்ன செய்வாங்க, அவன் அஸ்ஸலாமு அலைக்கும் அவனே விளங்கிட்டு ஏதோ அவன் சொல்றான் அஸ்ஸலாமு அலைக்கும், நம்ம என்ன செய்யணும், பதில் சொல்லணுமா இல்லையா? அதை விட சிறந்தது சொல்லுங்கன்னு நல்லா சொல்றான். நம்மால் என்ன செய்வார்னு கேட்டா, இதான் பதிலா, அழகிய பதிலா இது? அவன் எவ்வளவு மதிச்சு இஸ்லாத்தை விரும்பி இது அழகா இருக்கேன்னு விளங்கி உனக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறான். நீ மகிழ்ச்சியில் அப்படி பூரிச்சு போய் சிரிச்ச முகத்தோட அலைக்கும் அஸ்ஸலாம்ல நீ சொல்லணும். மூஞ்சி திருப்பிட்டு மாதிரி தலையாட்டினா என்ன அர்த்தம்? நாளைக்கு சொல்லுவானா யாருக்காச்சும்? அப்ப இப்படியான ஒரு போக்கு இருப்பதை பார்க்கிறோம். இந்த போக்கிலிருந்து நம்ம என்ன செய்யணும், விடுபட்டு ஆகணும். சலாமை எல்லாத்துக்கும் என்ன செய்யணும், பரவலாக்கணும் என்பதில் நம்ம ரொம்ப கவனமாகவும் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப உறுதியாகவும் இருக்க வேண்டும். இதுக்கு அளப்பரிய நன்மை வந்து நமக்கு மறுமையில் கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தூமினு ஹத்தா தஹாபு, ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரை நீங்கள் வந்து மூமினாக ஆக முடியாது. மூமின்னா ஒருத்தர் ஒருத்தர் விரும்பணும், நேசிக்கணும். அப்ப எப்படி நேசிக்கிறது? எப்படி ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறது சொல்றாங்க. ஒருத்தரை ஒருத்தர் சலாம் சொல்லாம நேசிக்க இயலாது. ஒருத்தர் மனுஷ குலத்தை நேசிச்சாதான் நீ மூமின் ஆக முடியும். மனித குலத்தை நேசிக்கிறது எப்போ வரும்னு கேட்டா சலாமை கொண்டே தவிர உங்களுக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்க இயலாது. கசப்பே போயிருங்க, கலவரமே வராது. இதை மட்டும் அப்படி பழவிட்டீங்கன்னா நம்மள அது ஒண்ணுங்கிற மாதிரி ஆயிரும். அவனுக்கு மனசுல வரும், நல்லா சகோதர பழகுறாங்களே, சலாம் அலைக்கிறாங்களே அப்படின்னு வந்து நெருங்கி குரான்டா என்னங்க, இஸ்லாம்னா என்னங்க, வேற என்னங்க இருக்குது. இன்னைக்கு நம்ம நடைமுறையில் பார்க்குறோம், எத்தனை எழுத்தாளர்கள்லாம் இன்ஷா அல்லாஹ் சொல்றான். ஏன்னா அது நல்ல வேலைக்கு அவனா சொல்லிக்கிறது. உங்கள்கிட்ட பதில் வாங்குறான்னு அதையும் ஆஃப் பண்ணியிருப்பீங்க. சலாம்ங்கிறது அவன் நம்மள்ட்ட சொல்லி பதில் வாங்குறது, அதனால அதை அவன் செய்ய மாட்டேங்கிறான். இன்ஷா அல்லான்னு உங்கள்கிட்ட சொல்றது இல்லை. அவன் என்ன செய்யறான், ஆமா நம்ம எத்தனை காரியத்தை நினைச்சு போக நடக்க மாட்டேங்குது, இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு அழகா இருக்குது, திமிரு குறையுது, அல்லா நான்னா தருவேன், அல்லா நான்னா நடக்கும். இது ஒரு அழகான வார்த்தையா இருக்குங்க, எல்லாரும் கடைபிடிக்கலாமாங்க. இப்படி சொல்லி பெரிய பெரிய எழுத்தாளர்கள், ஞானபீட விருது வாங்கின எழுத்தாளர்கள் எல்லாம் தங்களுடைய பேச்சுக்கள் எழுத்துக்களை இன்ஷா அல்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப நல்லது எங்க கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு சமுதாயம் தயாராக இருக்கிறது. அதை நம்ம மௌத்தாய் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த சலாமை முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் பரப்பணும், அவர்களையும் சொல்ல வைக்கணும். அதுல நம்ம நன்மை அடையணும். நமக்கு பின்னாடி இந்த நடைமுறையை, இப்ராஹிம் நபி காலத்தில் இருந்த நடைமுறையை, நபிகள் நாயகம் கடைபிடிச்ச நடைமுறையை என்ன செய்யணும், உயிர்படுத்தணும். யூதர்களை கண்டா நீங்க சலான் சொல்லாதீங்க, அலைக்கும்னு மட்டும் சொல்லுங்க. ஒரு ஹதீஸ் இருக்குது. இதை கொண்டா வச்சுட்டு சொல்ல தடுத்துட்டாங்க, பத்தியில் அலைக்கும்னு சொல்ல சொல்றாங்க. அது ஏன் சொன்னாங்கன்னு இன்னொரு ஹதீஸ்ல வழக்கம் வருது. யூதர்கள் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லாம வேகமா சலாம் சொல்றோம்னு அந்த லாவன்னா விட்டுருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறதுக்கு பதிலாக அஸ்ஸலாமு அலைக்கும்ன்றாங்க. அஸ்ஸலாம்னா சாந்தி, சாமுன்னா சாவு, மரணம், மௌத்துன்னு அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் நீ சத்து போன்ற அர்த்தம். அப்ப இப்படி சொல்றாங்க, அவன் வந்து சலாம் கிண்டல் பண்றான் நம்மளை. சலாம் சொல்றதுக்கு பதிலா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லாம அஸ்ஸாமு அலைக்கும்ங்கிறான். நீங்க அவ்வளவு அநாகரிகமா போக வேணாம், அலைக்கும் உனக்கும் சொல்லிட்டு போயிரு.
உனக்கு சாவுண்டான்ல, அது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிரு. அதுக்கு தான் அலைக்கும் சொல்ல சொன்னாங்க. காரணத்தை சொன்னாங்க. அவர்கள் இப்படி சொல்லுகிற காரணத்தினால் நீங்க அலைக்கும் சொல்லுங்க நாங்களே தவிர மற்றபடி சலாமுக்கு எந்த தடையும் கிடையாது. அனைவருக்கும் இந்த சலாமை பரவலாக்கணும். இதன் மூலம் மறுமையில் ஒரு பெரிய அளவுக்கு நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.